உங்க ப்ராடக்ட்ட பத்தி ஃபீட்பேக்ஸ் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கா? அதை எப்படி ஒரு பெரிய வளர்ச்சிக்கு யூஸ் பண்றது? வாங்க, இந்த அனாலிசிஸ்ல அப்படி செதறி கிடக்கிற ஃபீட்பேக்கை எல்லாம் ஒன்னு சேர்த்து ஒரு பவர்ஃபுல்லான ஆக்ஷன் பிளானா மாத்துறது எப்படின்னு பார்க்கலாம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லையா? கஸ்டமர்ஸ், நம்ம டீம் மெம்பர்ஸ்னு எல்லார்கிட்ட இருந்தும் ஃபீட்பேக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீட்பேக் கடல்ல எங்க ஆரம்பிக்கிறது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனே தெரியாம தலை சுத்தும். சோ இந்த கேள்விகளுக்கு தான் நாம இப்போ பதில் தேட போறோம். இத உங்க ப்ராடக்ட்டுக்கு பண்ற ஒரு வருடாந்திர ஹெல்த் செக்அப்னு நினைச்சுக்கோங்க. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டூல். உங்க ப்ராடக்ட் இப்போ எப்படி இருக்கு, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் என்னென்ன, இன்னும் வளர என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் இது தெளிவா காட்டிடும். சரி, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது சிக்னல்ஸை கவனிக்கிறது. எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் முதல் ஸ்டெப்பே சரியா காது கொடுத்து கேட்கறது தான். நாமளா எதையோ கெஸ் பண்றதை விட்டுட்டு உண்மையில என்ன சொல்றாங்கன்னு கவனிக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த ஃப்ரேம் ஒர்க்கோட முத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, தகவல்களை சேகரிக்கிறத ஒரு சிஸ்டம் படி பண்றது தான். இப்படி பண்றதால எந்த ஒரு முக்கியமான வாய்ஸையும் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். நாமளா எதையோ ஊகிச்சுக்க கூடாம உண்மையான டேட்டாவை வச்சு முடிவெடுக்க ஆரம்பிப்போம். இங்க பாருங்க, ஒவ்வொரு குரூப்பும் நமக்கு ஒரு தனிப்பட்ட பார்வையை கொடுக்கறாங்க. கஸ்டமர்ஸ் வந்து நிஜமான அனுபவத்தை சொல்லுவாங்க. பார்ட்னர்ஸ் வந்து இன்டகிரேஷன்ல என்ன சிக்கல்னு சொல்லுவாங்க. நம்ம டீம் டெக்னிக்கல் சேலஞ்சஸ் பத்தி பேசுவாங்க. அப்புறம் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் மார்க்கெட்டோட பெரிய பிக்சரையே நமக்கு காட்டுவாங்க. இப்போ இந்த ஸ்லைட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. மலையளவு குவிஞ்சிருந்த ஃபீட்பேக்கை எவ்வளோ சிம்பிளா ஈஸியா ஹேண்டில் பண்ற மாதிரி மாத்திருச்சுன்னு. இப்படி ஒரு டேபிள்ல எல்லாத்தையும் போட்ட உடனே எது முக்கியம், நம்ம கவனம் எங்க இருக்கணும்னு பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். ஓகே, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இப்போ நம்ம கிட்ட சிக்னல்ஸ் இருக்கு. அடுத்து அந்த சிக்னல்ஸ் பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். வாங்க, கொஞ்சம் ஆழமா அனலைஸ் பண்ணலாம். இந்த ஸ்டேஜ்ல தான் நாம மேலோட்டமான பிரச்சனைகளை விட்டுட்டு அதோட மூல காரணத்தை தேடி போறோம். அதாவது அறிகுறிகள்ல இருந்து நோயை கண்டுபிடிக்கிற மாதிரி. ப்ராடக்டோட டிசைன், ஃபங்க்ஷனாலிட்டி, குவாலிட்டின்னு ஒவ்வொரு பகுதியும் ஆழமா அலசி ஆராய போறோம். சரி, நாம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்த்தையை தெளிவுபடுத்திக்கலாம். யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது யூஎக்ஸ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் உங்க ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுங்கிறது தான். அது ஈஸியா இருந்ததா, குழப்பமா இருந்ததா, இல்ல சந்தோஷமா இருந்ததா, அவ்வளவுதான். இங்க பாருங்க, இந்த ஃப்ரேம் ஒர்க் வெறும் பிரச்சனையை சுட்டி காட்டுறதோட நிக்கல. அது நம்மள ஒரு தெளிவான தீர்வை நோக்கி தள்ளுது. உதாரணத்துக்கு, மெனு ரொம்ப குழப்பமா இருக்குங்கிறது பிரச்சனைனா, ஐகான்ஸ் வச்சு தெளிவான பேர் வச்சு மெனுவை சிம்பிளாக்கலாம் அப்படிங்கிறது தான் தீர்வு. இந்த ஃப்ரேம் ஒர்க் நம்மள இன்னும் என்னென்ன ஏரியாவெல்லாம் செக் பண்ண சொல்லுதுன்னு பாருங்க. இது வெறும் ப்ராடக்ட் டிசைனை பத்தி மட்டும் பேசல. அதோட ஃபங்க்ஷனாலிட்டி, குவாலிட்டி, டெக்னாலஜி, ஏன் அதோட செலவையும் சேர்த்து ஒரு முழுமையான பார்வையை நமக்கு கொடுக்குது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சூப்பரான ப்ராடக்ட் செஞ்சா மட்டும் பத்தாது. அது நிஜ உலகத்துல மார்க்கெட்ல ஜெயிக்கணும். சரி, இப்போ நம்ம கவனத்தை ப்ராடக்ட்ல இருந்து மார்க்கெட் பக்கம் திருப்புவோம்.
சோ இந்த ஃப்ரேம் ஒர்க் நம்ம ப்ராடக்ட்டை மார்க்கெட்ல எப்படி பார்க்கறாங்க, எப்படி சேல்ஸ் ஆகுதுன்னு அனலைஸ் பண்ண வைக்குது. நாம கரெக்டான கஸ்டமர்ஸ் கிட்ட போறோமா, நம்ம வேலை கரெக்டா இருக்கா, நம்ம மார்க்கெட்டிங் மெசேஜ் தெளிவா இருக்கா, இந்த மாதிரி கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ மூணாவது பகுதிக்குள்ள போலாம். அதாவது ஆக்ஷன் எடுக்கிறது மற்றும் வளர்றது. இங்கதான் நம்மளோட அனாலிசிஸ் எல்லாம் நிஜமான வேல்யூவா மாறப்போகுது. எப்படி நம்ம வேலையை இன்னும் திறமையா செய்யறது, எப்படி புதுசா வளர வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறது, ரெண்டையும் பார்க்கலாம். இந்த நம்பரை பாருங்க, ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய். இப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராசஸ் இந்த மாதிரி ஒரு நிஜமான பணத்தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். இது வெறும் ப்ராடக்ட்டை இம்ப்ரூவ் பண்றது மட்டும் இல்ல, இது ஒரு ஸ்மார்ட்டான பிசினஸ் மூவ். இந்த ஃப்ரேம் ஒர்க் எப்படி செலவை குறைக்கிறதுக்கான வழிகளை காட்டுதுங்கிறதுக்கு இது ஒரு பிராக்டிக்கல் உதாரணம். உற்பத்தியில புது சப்ளையரை கண்டுபிடிக்கிறது மூலியமாவோ இல்ல ஷிப்பிங் ரூட்ஸை மாத்துறது மூலியமாவோ நம்மால நல்லாவே பணத்தை சேமிக்க முடியும். ஆனா இது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்றத பத்தி மட்டும் இல்ல, இது நாளைக்கு வரப்போற வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறத பத்தியும் தான். நம்ம கவனத்தை இப்போ சரி பண்றதுல இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு போறதுன்னு யோசிக்கலாம். இந்த ஃப்ரேம் ஒர்க் நம்மள பெருசா யோசிக்க வைக்குது. புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரலாமா, புது மார்க்கெட்குள்ள போகலாமா, இல்ல புதுசா யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப் வைக்கலாமா, இப்படின்னு வளர்ச்சிக்கான பல கதவுகளை இது நமக்கு திறந்து காட்டுது. இப்போ நம்ம பயணத்தோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. இவ்வளவு நேரம் நம்ம சேகரிச்ச அந்த எல்லா சூப்பரான ஐடியாஸையும் எப்படி ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளானா மாத்துறதுன்னு பார்க்கலாம். இங்க தான் நாம செஞ்ச எல்லா வேலைகளோட பலனும் ஒன்னா சேரப்போகுது. நாம கேட்டது, கண்டுபிடிச்சது, யோசிச்சது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம டீமுக்கு ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய ஒரு ரோட் மேப்பா மாத்த போறோம். சோ இங்க முக்கியமான விஷயமே இந்த அஞ்சு சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். முதல்ல எது முக்கியம்னு முடிவு பண்றோம், அப்புறம் அதுக்கு ஒரு ஓனரை போடுறோம், தேவையான ரிசோர்ஸ் கொடுக்கறோம், டைம்லைன் செட் பண்றோம், அப்புறம் வேலை நடக்குதான்னு ட்ராக் பண்றோம். அவ்வளவுதான். இதுதான் பேப்பர்ல இருக்கிற பிளானை நிஜமா மாத்தும். கடைசியா இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட நான் இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். வாடிக்கையாளர் திருப்தி, மார்க்கெட்ல நம்ம இடம் மற்றும் லாபம், இது எல்லாத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நமக்கு அதிக மதிப்பை கொடுக்கும்? இந்த கேள்வியை உங்க ப்ராடக்ட் பத்தி நீங்களே கேட்டு பாருங்க. ஒரு உண்மையான தாக்கத்தை உருவாக்குற உங்க பயணத்தை ஆரம்பிக்க இதுதான் சரியான இடம்.